காரணம் இந்த பருவநிலை மாற்றத்திற்கு காரணம் புவி வெப்பமாகுது. வெப்பமாகும் போது நீ பாத்தீங்கன்னா அடுப்புல அடுப்புல இப்ப ஒரு பானையை வச்சு ஒலை வைக்கிறதுன்னு சொல்றோம். தண்ணியை அதுல ஊத்தி கீழே நெருப்பை எரிக்கும் போது இந்த ஒலை பொங்குது. வெப்பம் தாங்காம சூடு தாங்காம என்ன செய்யுது? ஒலை பொங்கி அப்படி பொங்கி கொட்டுது. அப்படி பூமியின் வெப்பம் தாங்காம கடல் பொங்கி கொட்டும். அது எப்படி பொங்கி வழியுதோ அப்படி கடல் பொங்கி வழிஞ்சால் என்ன ஆகும்னு நீ கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாத்துக்க. அப்ப என்னென்ன ஆபத்து, என்னென்ன ஆபத்துங்கிற, என்ன உயிரினம் உள்ள வாழும், எந்த உயிரினம் உள்ளே வாழும் பாரு. நீ கொதிக்க கொதிக்கிற தண்ணியில ஒரு ஒரு பூச்சியை பிடிச்சு போட்டா, ஒரு மீனை உயிரோட போட்டா என்ன செத்து போகும். அதான கடல் அளவுக்கு மீறி கொதிச்சா என்ன ஆகும்? உள்ள எந்த உயிரினம் வாழும்? மனித உணவு தேவையில் முப்பத்தி மூணு விழுக்காடை கடல் கடல் உணவு தான் நிறைவு செய்துங்கிறான். கடல் வெப்ப வெப்பமாகி கொந்தளிச்சு பூரா செத்து போச்சுன்னா பட்டினி கிடந்து நீ சாக வேண்டியதுதான்.